india தனது பவரை அதிகரித்த வண்ணம் உள்ளது. ஒரு பக்கம் பொருளாதார ரீதியில், மற்றொரு பக்கம் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் உலகிற்கே சவால் விடுகிறது. குறிப்பாக ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பிறகு உலக நாடுகள் வியப்படைந்துள்ளது. ஏனென்றால் சீனா, அமெரிக்கா, துருக்கி போன்ற நாடுகளின் அதிநவீன போர் தளவாடங்களை அழித்தது. இந்த நிலையில் இஸ்ரேலின் மிக அதிக சக்தி வாய்ந்த ஏர்லோரோ வான்வழி சூப்பர்சோனிக் ஏவுகணைகளை இந்திய விமானப்படை வாங்க உள்ள நிலையில் அதை உள்நாட்டில் தயாரிக்கவும் திட்டமிட்டிருக்கிறது. இதை அறிந்த அமெரிக்கா மூக்கின் மேல் விரலை வைத்திருக்கிறது. பிரதமர் மோடி அரசு பொறுப்பேற்ற பிறகு கடந்த 11 ஆண்டுகளாகவே india தனது பாதுகாப்பு அமைப்புகளை நவீனப்படுத்தி வருகிறது. மேக் இன் india திட்டத்தின் கீழ் பல்வேறு அதிநவீன ஏவுகணைகள் மற்றும் வான் பாதுகாப்பு அமைப்புகளை india முழுவதும் உள்நாட்டிலேயே தயாரித்து வருகிறது. அதை ஏற்றுமதியும் செய்து வருகிறது. குறிப்பாக இஸ்ரேலின் மொத்த ஆயுத ஏற்றுமதியில் இந்தியாவின் பங்கு 41% ஆகும். இஸ்ரேல் ஆண்டுக்கு சுமார் $1 பில்லியன் மதிப்புடைய ஆயுதங்களை இந்தியாவுக்கு வழங்குகிறது. இந்த சூழலில் இஸ்ரேலின் அதிநவீன சூப்பர்சோனிக் ஏவுகணைகளை வாங்க திட்டமிட்டிருக்கிறது. 2023ஆம் ஆண்டில் மத்திய அரசின் பாரத் எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் இஸ்ரேல் ஏரோஸ்பேஸ் ஆகிய நிறுவனங்கள் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. அதில் லோரோ சூப்பர்சோனிக் ஏவுகணையை இந்தியாவில் தயாரிக்க ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டுள்ளது. ஏற்கனவே இஸ்ரேல் வான்வழி பாலிஸ்டிக் ஏவுகணையான IMI rampage என்ற ஏவுகணை india வாங்கியிருக்கிறது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் பாகிஸ்தானின் விமான தளங்களை ராம்பேஜ் ஏவுகணையை பயன்படுத்தி இந்திய விமானப்படை தாக்கி சாதனை படைத்தது. இதனிடையே 250 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கும் ராம்பேஜ் ஏவுகணையை விடவும் நீண்ட தூரம் சென்று தாக்கும் ஏவுகணைகளை இந்திய விமானப்படை வாங்க முடிவு செய்திருக்கிறது. அதன்படி 400 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கும் இஸ்ரேலின் ஏர்லோரோ சூப்பர்சோனிக் ஏவுகணைகளை வாங்க india பரிசீலித்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஏர்லோரோ ஏவுகணை ஒரு குறுகிய தூர பாலிஸ்டிக் ஏவுகணையாகும். தரையில் ஏவுவதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. கூடுதலாக கடலில் இருந்தும் ஏவப்படும் வகையில் மேம்படுத்தப்பட்டுள்ளது. 1600 கிலோ ஏவுதல் எடையுடன் ஏவுகணையை இந்தியாவின் Su-30 MKI விமானங்களிலிருந்தும் செலுத்த முடியும் என்றும் கூறப்படுகிறது. மேலும் F-16, P-8 என அனைத்து போர் விமானங்களிலும் இந்த ஏவுகணையை பொருத்த முடியும். பாதுகாக்கப்பட்ட இலக்குகளுக்கு எதிராக துல்லியமான தாக்குதல் நடத்த உருவாக்கப்பட்ட ஏவுகணையாகும். சூப்பர்சோனிக் வேகத்தில் பயணிக்கும் ஏர்லோரோ ஏவப்பட்ட சில நிமிடங்களிலேயே இலக்குகளை தாக்கும் ஆற்றல் கொண்டதாகும். ஏர்லோரோ எதிரிகளின் வான் பாதுகாப்புக்கு எட்டாத தூரத்திலிருந்து எதிரியின் இலக்குகளை தாக்கும் திறன் கொண்டதாகும். GPS சிக்னல்கள் மறுக்கப்படும் சூழலிலும் கூட துல்லியமாக இலக்கை தாக்கும் திறனுடையதாகும். 90 டிகிரி தாக்குதல் கோணம் என்பதால் இந்த ஏவுகணையின் வெற்றி விகிதம் 100% உள்ளது.
இரவும் பகலும் மற்றும் அனைத்து வானிலைகளிலும் செயல்படும் இந்த ஏவுகணை ஏவப்பட்ட பிறகு மற்ற வழிகாட்டுதல்கள் தேவையில்லை. மேலும் அதன் இலக்கு ஒருங்கிணைப்புகளை விமானத்தின் நடுவில் மாற்ற முடியும். இது போர்க்கள சூழ்நிலைகளில் அதிரடி மாற்றங்களை உருவாக்க உதவுகிறது. வெடிமருந்துகள், வெடிகுண்டுகள், அணு ஆயுதம் என பல்வேறு வகையான ஆயுதங்களை இந்த ஏவுகணையில் பொருத்த முடியும் என்பது இதன் சிறப்பம்சம். எல்லைகளில் அண்டை நாடுகளின் அச்சுறுத்தல் அதிகரித்து வரும் நிலையில் நாட்டின் பாதுகாப்புக்காக இந்திய விமானப்படை மேலும் வல்லமை மிக்கதாக வளர்ந்து வருகிறது. ஏர் லோரோ இந்தியாவில் தயாரிப்பது உலக நாடுகளுக்கு அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.